குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் முக்கியமான ஒரு ரெசிபி இந்த தேங்காய் சாதம் தாங்க. இது செய்யறதுக்கு 5 நிமிஷம் மட்டும் போதுங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். தூங்கி எந்திரிக்க லேட் ஆனாலும் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு ஃபுட் செஞ்சு கொடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது செவந்ததும் ஒரு 6 வரமிளகாய் கிள்ளி ஆட் பண்ணிக்கிறேன். கூட ஒரு 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. சாதம் கிளறதுக்கு முன்னாடி சாதம் வடித்து அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி கடலெண்ணெய் சால்ட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சாதம் உதிரி உதிரியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச சாதத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சாதம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சாதம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சாதம் ஹெல்த்தியான ஃபுட் ரெசிபி தாங்க. குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. தேங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.